2025 தேட்டரில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்ட படம் தான் அமேசான் பிரைமில் வந்திருக்கு. என்ன ஒரு படம்னா நம்ம ஜான்விக்கோட சேர்ந்தது தான் Ballerina அப்படின்னு ஒரு படம் வந்து. இது எப்படி சொல்ல, நம்ம John Wick வந்து நம்ம எதிர்பார்க்காம நம்ம John Wick நடிச்சிருக்காப்புல. John Wick பதிலாக ஒரு உமன் ஒன்று நடிச்சிருவாப்புல. தக்காளி வேறு லெவலில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே ஆக்ஷன் தான். ஒரே எப்படி நம்ம John Wick பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஹீரோயினே நம்ம ஆனதி அப்படின்னு ஒரு ஆக்டர் ஒன்று நடிச்சிருப்பாப்புல. தக்காளி வேறு லெவலில் நடிச்சிருப்பாங்க. அது நம்ம பார்க்கும்போது என்னடா நம்ம ஜான்விக்கு தலைவன் போட்டியாக வந்துடுவாங்கள அப்படின்னு நமக்கே தோணும். ஏன்னா அதில் படம் பார்க்கும்போது அப்படி தான் இருந்து. படம் கரெக்டாக 2 மணி நேரம் தமிழ் டப்பிங்கோட இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே ஆக்ஷனாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஜான்விக்கில் எப்படி ஒரே துப்பாக்கி சண்டை அதே இதுலேயும் போட்டு வச்சிருக்காங்க. இதில் கதைனா நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம கதைனா எதுவும் சொல்கிற மாதிரியே கிடையாது. ஹீரோயினி சின்ன வயசாக இருக்கா. சின்ன வயசாக இருக்கும்போது அப்பானை பண்ணுறாங்க. இது அப்புறம் வளர்ந்து அப்புறம் நம்ம ஒரு கேங்ஸ்டர் குடும்பத்தில் போய் சேர்றா. ஒரு டான்ஸு கீன்ஸு எல்லாம் ஒரு பக்கம் தனியாக ஆடி முடிச்சு அதில் ஒரு பெரிய ஃபைட்லேருந்து எல்லாமே கற்றுக்குருவா. கடைசியில் ஒரு ப்ராஜெக்ட்காண்டி ஒன்று போகிறான். அந்த இடத்துக்கு போகும்போது அப்பனை கொண்டவனோட சிம்பிள் ஒன்று இருக்குது கையில். அதை பார்த்து நம்ம ஹீரோனி இது எப்படி வந்துச்சு, அப்பா எப்படி யார் கொண்டான்னு ஒரு பக்கம் விசாரிக்க, இதெல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கம் நம்ம அவங்க ஃபேமிலி ஒரு பக்கம் நம்ம தடுக்க, இதெல்லாம் மீறிட்டு நம்ம அந்த அப்பா கொண்ட வில்லனை ஹீரோயினுக்கு தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சாரா இல்லை அப்படின்னு ஒரு கான்செப்ட் போட்டு வச்சிருக்காங்க. படம் பார்க்கறதுக்கு ஓரளவு ஓகே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம மெயினாக நம்ம எப்படி சொல்கிறது, இந்த படம் பார்க்கறதுக்கு காரணமே நம்ம ஜான்விக்கு நம்ம ஒரு கேமியோ ரோல் நடிச்சிருக்கோம்னு சொல்லியிருப்பாங்க. அதனால நம்ம போய் பார்க்கலாம்னு போய் பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃபு ஒரு 2 நிமிஷத்துக்கு வருவாப்புல, செகண்ட் ஹாஃபு அரை மணி நேரத்துக்கு வருவாப்புல. அரை மணி நேரம் வேறு லெவலில் வருவாப்புல. ஆனால் வர்றது எப்படி வருவாப்புல, நம்ம ஹீரோயினே கொல்றதுக்கு தான் வருவாப்புல. ஒரு கான்செப்ட் போட்டு வச்சுருக்கானுங்க. படம் ஓரளவு ஓகே மாதிரி தான் இருக்குது. நம்ம ஜான்விக்கு தலைவன் வேறு லெவலில் நடிச்சிருப்பாப்புல. அதில் மெயினாக நம்ம ஹீரோயினி அவளை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவள் தான் படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை அவள் ஆட்டமாக தான் இருக்குது. அந்த படத்தில் நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும் ஃபுல்லாக ஒரே துப்பாக்கி தான் விளையாடும். நான் பேச மாட்டேன் துப்பாக்கி தான் பேசணும்டா அப்படின்னு ஒரே துப்பாக்கி ஒரே ஹெட்ஷாட்டாக தான் விழுகும். படம் ஒரு ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருக்குது. நம்ம John Wick மாதிரி எந்த படமும் வராதுல்ல. ஆனால் இந்த படம் ஓரளவு ஓகே. ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் அந்த John Wick காலகட்டத்தில் நடக்க மாதிரி தான் கதையை போட்டு எடுத்து வச்சிருக்கானுங்க. படம் ஓரளவு ஓகே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு மஸ்ட் வாட்சாக உட்காந்து பார்க்கலாங்க. வேறு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.